ஹாய், வணக்கம் எல்லாருக்கும். இந்த வாரத்துக்கான லவ் ரீடிங் பார்க்க போகிறோம். இப்போ என்னென்ன ராசிகள் அப்படின்னு பார்த்தோம்னா தனுசு, மகரம், கும்பம், மீனம். இந்த 4 ராசிகளுக்கான இந்த வார காதல் ராசி பலன் எப்படி இருக்கும், அவங்களோட காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும். நீங்கள் சிங்கிளாக இருந்தீங்கன்னா இந்த வாரம் உங்களுக்கு புதுசாக ஏதாவது லவ் ரிலேஷன்ஷிப் வருமா, நீங்கள் உங்களோட காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், நீங்கள் திருமண வாழ்க்கையில் இருக்கீங்கன்னா கப்புள்ஸ்குள்ளே என்ன மாதிரியான அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும், எப்படி போகும் இந்த வாரம் அப்படிங்கிறத பற்றியெல்லாம் பார்க்கலாம். சரிங்களா? ஃபர்ஸ்ட் ஒரு கார்டு வந்துருச்சு. அந்த கார்டை வந்து நம்ம தனுசு ராசிக்கு வச்சுப்போம். அடுத்து என்ன சொல்கிறாங்க ஸ்பிரிட்ஸ், அடுத்த 3 ராசிக்கான கார்ட்ஸ் எடுப்போம். ஸ்பிரிட்ஸ் கொடுக்குற கார்ட்ஸ் என்னன்னு பார்ப்போம். இந்த கார்டு தனுசு ராசிக்கு வச்சுக்கலாம். ஓகேங்களா? அடுத்து மகரம், மகர ராசிக்கு ஃபர்ஸ்ட் வந்து இது வந்து 9 ஆஃப் வான்ஸ் வந்திருக்கு தனுசு ராசிக்கு. அடுத்து லவ்வர்ஸ் கார்டு வந்திருக்கு மகர ராசிக்கு. அடுத்து 7 ஆஃப் ஸ்வோர்ட்ஸ் கும்ப ராசிக்கு. ஃபைனலாக 6 ஆஃப் கப்ஸ் மீன ராசிக்கு வந்திருக்கு. ஓகே, இந்த 4 ராசிகளுக்குமான கார்ட்ஸ் இதுதான். தனுசு ராசிக்கு 9 ஆஃப் வான்ஸ், தனுசு ராசிக்கு 9 ஆஃப் வான்ஸ், மகர ராசிக்கு லவ்வர்ஸ், கும்ப ராசிக்கு 7 ஆஃப் ஸ்வோர்ட்ஸ் அண்ட் மீன ராசிக்கு 6 ஆஃப் கப்ஸ். ஓகே, இப்போ இந்த ராசிகளுக்கான இந்த வார காதல் பலன் என்ன அப்படிங்கிறத டீட்டெயில்டாக இப்போ நம்ம பார்க்கலாம். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட்டு தனுசு ராசிக்கு இந்த 9 ஆஃப் வான்ஸ் சொல்கிறது என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். தனுசு ராசிக்கு 9 ஆஃப் வான்ஸ் சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, கடந்த காலத்தில் வந்து உங்கள் லவ் ரிலேஷன்ஷிப்பில் நிறைய பாதிப்புகள் ஏற்பட்டிருக்கலாம், நிறைய பிரச்சனைகள் வந்திருக்கலாம், நிறைய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருந்திருக்கலாம். அதனால நீங்கள் ரொம்ப டயர்டாக இருந்திருப்பீங்க. ஓகேங்களா? ஆனாலும் இந்த ரிலேஷன்ஷிப்பை வந்து காப்பாற்றிக்கிறதுக்காக நீங்கள் வந்து விட்டு கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கீங்க அப்படிங்கிறது தான் இந்த 9 ஆஃப் வான்ஸ் வந்து உங்களுக்கு சொல்கிற ஒரு மெசேஜாக இருக்குது. என்ன பிரச்சனைகள் உங்கள் பாஸ்ட் லைஃப்பில் வந்து நிறைய பிரச்சனைகள் இருக்கலாம். நீங்கள் வந்துட்டு ஒரு கணவன் மனைவியாக இருந்தாலோ இல்லை லவ் ரிலேஷன்ஷிப்பில் இருந்தாலோ உங்களுக்குள்ள உங்களோட பாஸ்டில் இருந்த பிரச்சனைகள் நிறைய இருந்திருக்கும். அதனால நிறைய ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், ஒரு புரிதல் இல்லாமல், ஒரு தவறான புரிதல், அதே மாதிரி ஒரு மன உளைச்சல் அந்த மாதிரிலாம் இருந்திருக்கும். அதெல்லாம் நீங்கள் ரொம்ப டயர்டாக இருந்திருப்பீங்க, என்ன இவ்வளோ பிரச்சனைகள் வருது அப்படின்ட்டு. ஆனாலும் இந்த ரிலேஷன்ஷிப் நல்லா இருக்கணும், இவங்க தான் நம்ம பார்ட்னர், இவங்க தான் நம்ம லைஃப் பார்ட்னர், இவங்க தான் நம்மளோட சோல் கனெக்ஷன், இவங்க தான் வந்து நம்ம ட்வின் ஃப்ளேம், இவங்க தான் நம்ம சோல்மேட் அப்படின்லாம் நீங்கள் நினைக்கிறதால என்ன பண்ணுவீங்கன்னா, அந்த டயர்ட்னஸ், அந்த மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், அந்த அதெல்லாம் ஏற்பட்ட வலிகள், காயங்கள், இது எல்லாத்தையுமே விட்டுட்டு, எல்லாத்தையும் விட்டு கொடுத்துட்டு நம்ம வந்து இந்த ரிலேஷன்ஷிப்பை கரெக்டாக மெயின்டைன் பண்ணிப்போம் அப்படின்ற மைண்ட் செட்டில் தான் நீங்கள் இருப்பீங்க. அதுதான் இந்த 9 ஆஃப் வான்ஸ் கார்டு வந்து உங்களுக்கு சொல்கிற ஒரு மெசேஜாக இருக்குது. அந்த மாதிரி ஒரு ஃபீல் தான் உங்ககிட்ட இருக்கும். எல்லாத்தையும் விட்டு கொடுத்துருவோம், இந்த ரிலேஷன்ஷிப் நமக்கு இருந்தால் போதும் அப்படின்ற ஃபீல் தான் இருக்கும். ஓகேங்களா? நீங்கள் கப்பிள்ஸாக இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்குள்ள சின்ன சின்ன பிரச்சனைகள், அதான் அதே மாதிரி தான் சின்ன சின்ன பிரச்சனைகள் உங்கள் கணவன் மனைவிக்குள்ளே ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்தாலும் அந்த அஃபெக்ஷன் எந்த விதத்துலையும் குறையவும் குறையாது. உங்கள் ரெண்டு பேருக்குள்ளேயும் இருக்கிற லவ் வந்து எந்த ஒரு ஒரு சின்ன ஒரு ஒரு என்ன சொல்கிறது, 0.01% கூட உங்களோட லவ் வந்து குறையவே குறையாது. ரெண்டு பேருமே ஒருத்தர் மேலே ஒருத்தர் அவ்வளோ ஈடுபாட்டோடு இருப்பீங்க. பிரச்சனைகள் இருக்கும், இருந்தாலும் அன்பு, அந்த அந்த கேர், லவ், அரவணைப்பு இது எதுவுமே குறையாது அப்படிங்கிறது தான் கப்புள்ஸ்க்கு, அதாவது தனுசு ராசி கப்புள்ஸ்க்கு இந்த வாரம் யூனிவர்ஸ் கொடுக்குற ரீடிங்காக இருக்குது. அடுத்து சிங்கிள்ஸ் பார்த்தீங்கன்னா, தனுசு ராசி சிங்கிள்ஸ்க்கு என்ன மெசேஜ் கொடுக்குறாங்கன்னா, நீங்கள் லவ் பண்ணுறதுக்கு ரெடியாக இருந்தாலுமே உங்களோட பாஸ்ட் ட்ராமாஸ் வந்து உங்களை, அந்த பாஸ்ட் ட்ராமா வந்து உங்களை ரொம்பவே அஃபெக்ட் பண்ணும். நீங்கள் ரொம்ப ரொம்ப டயர்டாக ஃபீல் பண்ணுவீங்க. நிறைய அப்போசிஷன்ஸ் வரத்துக்கும் வாய்ப்புகள் இருக்குது. அந்த மாதிரிலாம் ஒரு பிரச்சனைகளில் நீங்கள் ஃபேஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் வந்து பாஸ்ட் ட்ராமா, உங்கள் லைஃப்பில் இருக்க அந்த பாஸ்ட் ட்ராமாவை வந்து நீங்கள் ரிலீஸ் பண்ணணும். ரிலீஸ் பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு புதுசாக லவ் செட் ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகேங்களா? ஸோ உங்களுக்கான லவ் மெசேஜ் ஓவராலாக என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, உங்கள் எமோஷன்ஸ், ஃபீலிங்ஸ் எவ்வளோ தான் நீங்கள் காயப்பட்டாலுமே உண்மையான காதலை வந்து நீங்கள் விட மாட்டீங்க. நீங்கள் வந்து ட்ரூவாக லவ் பண்ணுறீங்க, அதை வந்து அதுலேருந்து ஒரு படி கூட இறங்க மாட்டீங்க. ஸோ அந்த ஒரு எனர்ஜி தான் உங்களுக்கு இந்த வாரம் காட்டுது. ஸோ அதுதான் இந்த 9 ஆஃப் வான்ஸ் மூலயமா யூனிவர்ஸ் உங்களுக்கு சொல்கிற ஒரு மெசேஜாக இருக்குது. ஓகேங்களா? அடுத்து மகர ராசி. மகர ராசிக்கு பார்த்தோம்னா லவ்வர்ஸ் கார்டு வந்திருக்கு. லவ்வர்ஸ் கார்டு எப்போவுமே வந்து ஒரு ட்ரூ லவ்வை சொல்கிறது, ஒரு எமோஷ்னல் கனெக்ஷன், ஒரு சோல் பாண்ட் இருக்குது, ஒரு சோல்மேட் எனர்ஜி இருக்கிறது தான் இந்த லவ்வர்ஸ் கார்டு எப்போவுமே சொல்லும். ஸோ இந்த வாரம் உங்களுக்கு வந்து லவ்வர்ஸ் கார்டு வந்திருக்கு அப்படிங்கிறதுனால மகர ராசிக்காரங்களுக்கு இந்த வீக் லவ் ரிலேஷன்ஷிப் சூப்பராக இருக்கும் அப்படிங்கிறது தான் ஒரு ஒரு மெசேஜாக இருக்குது. இந்த வாரம் உங்களோட லவ் பாண்ட் பார்த்தீங்கன்னா ரொம்ப டீப்பாக இருக்கும். உங்கள் ரெண்டு பேருக்குள்ளேயும் உங்கள் பார்ட்னர் கூட, உங்கள் பர்சன் கூட இருக்கிற லவ் பாண்ட் வந்து ரொம்ப டீப்பாகும், ரொம்ப அழகாக இருக்கும், ரொம்ப அண்டர்ஸ்டாண்டிங் நல்லாவே இருக்கும். ஸோ ஒரு சிறப்பான வாரமாக உங்கள் லவ் ரிலேஷன்ஷிப்க்கு இந்த வாரம் இருக்கும். இதை கப்புள்ஸ்க்கு பார்த்தோன்னு வச்சுக்கோன்னா உங்களோட உறவு வந்து அடுத்த லெவலுக்கு வந்து மூவ் ஆகிறதுக்கான ஒரு டைமிங் இது அப்படிங்கிறது தான். நீங்கள் வந்து இப்போ கல்யாண வாழ்க்கையில் இருக்கீங்கன்னா அடுத்து ஒரு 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 குழந்தைங்களை எதிர்பார்க்கறது, ஒரு பேபி எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டுருக்கீங்க அப்படின்னா ஓகே, அதுக்கு மூவ் பண்ணுற ஒரு சூப்பர் டைமிங்காக இந்த வீக் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகேங்களா? ஸோ இந்த கப்புள்ஸ்க்கு வந்து அடுத்த கட்டத்துக்கு போகிற மாதிரி இருக்கும். லவ்வர்ஸ்க்கும் அதே மாதிரி அடுத்த கட்டம் உங்கள் காதல் வந்து திருமணத்தை நோக்கி நகர்றதுக்கு ஒரு சிறப்பான வாரமாக இந்த வாரம் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது சிங்கிள்ஸ்க்கு என்ன மெசேஜ் இந்த கார்டு மூலயமா தெரியுது அப்படின்னா, உங்களுக்கு வந்து ஒரு சோல்மேட் எனர்ஜி தான் இது. ஓகேவா? ஸோ நீங்கள் வந்து இந்த வீக் வந்து ஒரு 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 பர்சன் கூட ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு அட்ராக்ஷனுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு வந்து உங்கள் சோல்மேட்டை நீங்கள் பார்க்கலாம் இந்த வீக்கில். உங்கள் லைஃப் பார்ட்னரை நீங்கள் மீட் பண்ணுறதுக்கான ஒரு சான்ஸ் இந்த வீக்கில் இருக்கும். ஸோ உங்களுக்கு வந்து நியூ ரிலேஷன்ஷிப் வரத்துக்கான வாய்ப்பு, இந்த மகர ராசி சிங்கிள்ஸ் வந்து இந்த வீக் லவ் ப்ரப்போஸ் பண்ணலாம் அல்லது ப்ரப்போசல் வரலாம். எப்படியோ நீங்கள் ஒரு லவ் ரிலேஷன்ஷிப்குள்ளே போகிறதுக்கான சான்ஸ் இருக்குங்கிறது தான் இந்த வாரம் வந்து உங்களுக்கு சொல்கிற மெசேஜாக இருக்குது. நீங்கள் வந்து டிசிஷன்ஸ், அந்த கமிட்மெண்ட்ஸ் இது எல்லாத்துக்குமே வந்து ஒரு நல்ல ஒரு லவ் ரிலேஷன்ஷிப் பற்றி ஒரு டிசிஷன் எடுக்கணும் அப்படின்னாலும் இந்த வாரம் சூப்பர் வாரம். அதுக்கு ஒரு கமிட்மெண்ட் கொடுக்கணும், கமிட்மெண்ட்ஸ்குள்ளே போகணும் அப்படின்னு நினச்சாலும் அதுக்கு சிறப்பான வாரமாக இந்த வாரம் இருக்குது அப்படிங்கிறதான் யூனிவர்ஸ் சொல்கிற மெசேஜாக இருக்குது. ஸோ நீங்கள் வந்து இந்த ஒரு உண்மையான ஒரு லவ் ட்ராவல், ஒரு லவ் ரிலேஷன்ஷிப்பில் ட்ராவல் பண்ண போகிறீங்கன்னா அதுக்கான எனர்ஜி சூப்பராக இருக்குது. அதுக்கான ஆரம்பம் தான் இந்த வாரமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகேங்களா? அடுத்து கும்பராசிக்கு பார்த்தோன்னா seven of swords. Seven of swords வந்து அவ்வளோ ஒரு சூப்பர் கார்டுன்னு சொல்ல முடியாது. ஸோ வந்து இந்த கார்டு என்ன சொல்லுது அப்படின்னா, நீங்கள் வந்து உங்ககிட்ட நிறைய ரகசியங்கள் இருக்குது, நீங்கள் உண்மைகளை நிறையா மறைக்கிறீங்க, இல்லை உங்களோட நம்பிக்கைக்கு சோதனைகள் வரா மாதிரியான விஷயங்கள் நடக்கும். நீங்கள் எப்படி இருக்கீங்களோ அப்படி தான் உங்களுக்கு நடக்கும். நீங்கள் ஒரு விஷயத்தை மறைக்கிறீங்க, நீங்கள் ஒரு விஷயத்தை மறைக்கிறீங்க, ரகசியங்களை பாதுகாக்கிறீங்கன்னா அதே மாதிரி தான் உங்கள் பார்ட்னரும். உங்கள் பார்ட்னர் அப்படி இல்லைன்னா கூட நீங்கள் வந்து அந்த தப்பு பண்ணுறதுனால உங்கள் பார்ட்னர் மேலேயும் அந்த சந்தேகம் வரத்துக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஓகேங்களா? உங்களோட நம்பிக்கைக்கு வந்து சோதனைகள் வரும். உங்கள் மேலேயும் மற்றவங்க வச்சிருக்கிற நம்பிக்கைக்கும் சோதனைகள் வரும். ஓகேங்களா? அந்த மாதிரியான ஒரு வாரம் தான் இந்த வாரம். இந்த வாரம் வந்து உங்கள் பார்ட்னரோ இல்லை உங்களோட க்ரஷ், உங்களோட சோல் கனெக்ஷன் ஆர் சோல்மேட் இல்லை ட்வின் ஃப்ளேம் யாரோ ஒருத்தர், உங்கள் பர்சன், உங்கள் நெருக்கமான ஒருத்தர் வந்து உங்ககிட்ட ஒரு உண்மையை மறைக்கலாம். ஓகேங்களா? அது வந்து உங்களுக்கு ரொம்ப கஷ்டத்தை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். உண்மையான ஒரு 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 திறந்த மனசோட நீங்கள் ரெண்டு பேரும் பேசிக்காதது தான் வந்து பல குழப்பங்களை இந்த இடத்துல ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்பாக இருக்குது. ஸோ நீங்கள் மனசை விட்டு ரெண்டு பேருமே பேசணும். அப்படி பேசலைன்னா உங்கள் ரெண்டு பேருக்குள்ளேயும் உள்ள இடைவெளி அதிகமாகும், இந்த ரிலேஷன்ஷிப் கண்டினியூ ஆகிறதும் கேள்விக்குறியாகும் அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஏன்னா இந்த இடத்துல உண்மைகள் மறைக்கப்படுது. உண்மைகள் மறைக்கப்படும் போது நம்பிக்கை குறையும். நம்பிக்கை குறைஞ்சதுன்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த ரிலேஷன்ஷிப் வந்து கட் ஆகிடும். அது வந்து ஒரு நெகட்டிவ் ஒரு எண்டை நோக்கி தான் இந்த ரிலேஷன்ஷிப் போகும். ஸோ நீங்கள் ஓப்பன் அப் பண்ணணும், உண்மையை பேசணும், நேர்மையாக இருக்கணும் உங்கள் பார்ட்னர்கிட்ட அப்படிங்கிறது தான் இந்த செவன் ஆஃப் ஸ்வர்ட்ஸ் சொல்கிற மெசேஜாக இருக்குது இந்த வாரம். அதுவும் கும்பராசிக்காரங்களுக்கு. இதுவே இது வந்து சிங்கிள்ஸ்க்கு அப்படின்னு பார்த்தோன்னா என்ன மாதிரி வருதுன்னா, ஒரு யாராவது வந்து உங்களுக்கு வந்து ஒரு மிக்சட் சிக்னல்ஸ் தருவாங்க. நீங்கள் வந்து சிங்கிளாக இருக்கீங்க, இவங்களை லவ் பண்ணலாம், இவங்க வந்து நம்ம வேவ் லென்த்தோடு ஒத்து போகிறாங்க அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டு இருந்தீங்க அப்படின்னா, அவங்க ஒரு நாள் உங்களை பார்த்து சிரிக்கிற மாதிரி இருக்கும், ஒரு நாள் முறைக்கிற மாதிரி இருக்கும், ஒரு நாள் உங்கள் மேலே ரொம்ப இன்ட்ரெஸ்டடாக இருக்க மாதிரி இருக்கும், ஒரு நாள் உங்களை கண்டுக்கவே மாட்டாங்க. அந்த மாதிரி ஒரு மிக்சட் சிக்னல்ஸ் கொடுப்பாங்க. நீங்கள் அதனால் குழம்பி போய் இருப்பீங்க. இது என்னன்னே புரியலையே, இவங்களை போய் அப்ரோச் பண்ணலாமா வேண்டாமா அப்படின்ற ஒரு கன்ஃபியூஷன் ஸ்டேட் ஆஃப் மைண்டில் நீங்கள் இருப்பீங்க. ஓகேங்களா? ஸோ சிங்கிள்ஸ்க்கு வந்து இந்த வீக் நீங்கள் எந்த டிசிஷனும் எடுக்க வேண்டாம், கொஞ்சம் பொறுமையாக இருங்க. அதனால் இந்த வாரத்தில் சிங்கிளாக இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் உங்களோட க்ரஷ் வந்து டிஃப்ரெண்ட்டாக ஆக்ட் பண்ணுறதை பார்த்து நீங்கள் கன்ஃபியூஸ் ஆகிக்க வேண்டாம், அப்செட் ஆக வேண்டாம், அப்படியே கூலாக விட்டுருங்க. அடுத்த வாரத்தில் பார்த்துக்கலாம். ஓகேங்களா? இந்த வீக் வந்து உங்களோட லவ் எனர்ஜி வீக்காக தான் இருக்குது. அதனால நீங்கள் இந்த வாரம் நியூ ரிலேஷன்ஷிப்குள்ளே போகிறதுக்கு எந்த ஸ்டெப்பும் எடுக்காமல் இருக்கிறது பெட்டர். ஓகேங்களா? இதே கும்பராசி கப்புள்ஸ்க்கு பார்த்தோம் அப்படின்னா திடீர்னு உங்கள் பார்ட்னர் கூட உங்களுக்கு வந்து ஒரு பெரிய டிஸ்டன்ஸ் வரலாம். ஆனால் பேசுனீங்கன்னா ஒரு புரிதல் ஏற்படும். ஓகேங்களா? நீங்கள் பேசாமல் இருந்தீங்க, பேசாமல் இருக்க இருக்க உங்களோட இடைவெளி அதிகமாகிக்கிட்டே போகும். கப்புள்ஸ்குள்ளே வந்து ஒரு ஃப்யூச்சரே கேள்விக்குறியாகிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் உருவாகும். நீங்கள் மனசை விட்டு பேசணும், உண்மைகளை மறைக்கக்கூடாது. இந்த செவன் ஆஃப் ஸ்வர்ட்ஸே வந்து ஒரு சதி, சூழ்ச்சி, ரகசியம், இந்த மாதிரி ஒரு நெகட்டிவ் வைப்பை கொடுக்குற ஒரு இது, ஒரு கார்டு. ஓகேவா? அந்த எனர்ஜி இந்த வீக் உங்ககிட்ட உங்கள் மேலே இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து அதுக்கெல்லாம் இடம் கொடுக்காம இருக்கணும்னா you have to talk with your partner. நீங்கள் உங்கள் பார்ட்னர் கிட்ட ஓப்பன் அப் பண்ணாத வரைக்கும் இந்த உங்களோட ரிலேஷன்ஷிப் கண்டிப்பாக கொஷின் மார்க்காக தான் இருக்கும். இதோட அடுத்த கட்ட நகர்வுங்கிறது ஒரு பாசிட்டிவாக போகாது அப்படிங்கிறது மட்டும் இந்த கார்டு மூலியமாக நமக்கு தெரிய வருது. ஓகேங்களா? ஸோ நீங்கள் வந்து பேசுனீங்கன்னா ஒரு சொல்யூஷன் கிடைக்கும். அதனால உங்கள் பார்ட்னரோட எனர்ஜியாக இருக்கட்டும், இல்லை உங்களோட எனர்ஜியாக இருக்கட்டும், உங்கள் ரெண்டு பேருக்குள்ளேயும் ஒரு புரிதல் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? ஸோ நீங்கள் நேர்மையாக இல்லைன்னா அந்த காதல் தோற்று போயிடும் அப்படிங்கிறது தான் கும்பராசிக்காரங்களுக்கான மெசேஜாக இருக்குது. So you have to open up. ஓகேவா? ஓப்பனாக நீங்கள் பேசியே ஆகணும் இந்த வீக் அப்படிங்கிறது தான் கும்பராசிக்காரங்களுக்கான இந்த வார லவ் ரீடிங். அடுத்து கடைசியாக மீனராசி. மீனராசிக்கு சிக்ஸ் ஆஃப் கப்ஸ் வந்திருக்கு. சிக்ஸ் ஆஃப் கப்ஸ் எப்போவுமே வந்துட்டு நாஸ்டாலஜியாக தான், பழைய நினைவுகள்லையே மிதப்போம். அந்த மாதிரியான ஒரு எனர்ஜி தான் இந்த சிக்ஸ் ஆஃப் கப்ஸ் சொல்கிறது. பாஸ்ட் லவ், சைல்ட்ஹுட் பாண்ட், அந்த மாதிரி ஒரு எனர்ஜியில் தான் இந்த வீக் நீங்கள் இருப்பீங்க. பாஸ்ட் லவ் யாராவது உங்களை வந்து யாரையாவது நீங்கள் போய் திரும்ப அட்டம் பண்ணலாம். இல்லை யாரையாவது நினச்சி நீங்கள் எமோஷ்னல் ஆகலாம். இல்லை பாஸ்ட் லவ் உங்கள் கூட லவ் ரிலேஷன்ஷிப்பில் இருந்த யாராவது திரும்ப உங்ககிட்ட உங்களை ட்ரை பண்ணலாம், உங்ககிட்ட திரும்ப ஒரு அட்டம்ப்ட்டுக்கு வரலாம். அந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் இந்த வீக் நடக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஸோ நீங்கள் வந்து உங்கள் பாஸ்ட் லவ்வை நினச்சி எமோஷ்னல் ஆகிறதுக்கான வாய்ப்பும் இந்த இடத்துல அதிகமாக இருக்குது இந்த வீக். ஓகேங்களா? சிங்கிள்ஸை பொறுத்த வரைக்கும் ஆஸ் யூஷுவல் நான் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரியே நாஸ்டாலஜியா தான் இன்னும் இந்த வாரம் முழுக்க பழைய நினைவுகளாலேயே நீங்கள் வந்துட்டு குழம்பி போவீங்க. பழைய நினைவுகள் அப்படியே உங்களை அப்படியே சூழ்ந்து ஆட்கொண்டு உங்களை கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு இருக்கும். ஸோ உங்களோட க்ரஷ்ஷை நினச்சி நீங்கள் டே ட்ரீம் பண்ணுவீங்க இந்த வீக். அதுதான் வந்து சிங்கிள்ஸ்க்கான ஒரு மெசேஜாக இருக்குது. ஸோ வந்து பழைய நினைவுகள், உங்களோட க்ரஷ், உங்களோட எக்ஸ் லவர், இதுலேயே மூழ்கி இருக்க போகிறீங்க இந்த வாரம். இதுதான் அந்த மீனராசி சிங்கிள்ஸ்க்கான மெசேஜாக இருக்குது. மீனராசி கப்புள்ஸை பொறுத்த வரைக்கும் ஒரு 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 எமோஷ்னல் க்ளோஸ் வரும் உங்கள் ரெண்டு பேருக்குள்ள, உங்கள் பார்ட்னர் கூட ஒரு ஒரு நல்ல லவ் பாண்ட், ஒரு ஒரு எமோஷ்னலாக நீங்கள் ரெண்டு பேரும் ரொம்ப க்ளோஸ் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்குது இந்த வீக். ஓகேங்களா? இதுதான் வந்து மீனராசி கப்புள்ஸ்க்கான மெசேஜாக இருக்குது. இந்த மாதிரியான இந்த காதல் அனுபவங்கள் இது எல்லாமே வந்து ஒரு ஒரு பழைய பழைய அன்பு வந்து உங்களுக்கு திரும்ப கிடைக்கிற மாதிரி இருக்கும். இந்த வீக் வந்து மீனராசி கப்புள்ஸ் ஃபீல் பண்ணுற அந்த லவ் வந்து ஒரு பாஸ்ட் லவ்வை உங்களுக்கு ரிமெம்பர் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? இதுதான். ஸோ ஓவராலாக பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இந்த வாரம் வந்து பழைய காதலுக்கு திரும்பி போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. சிலருக்கு தான், சிலர் பழைய காதல் கூட ரீயூனியன் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஒரு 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 ரீயூனியன் கண்டிப்பாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறது தான் இந்த சிக்ஸ் ஆஃப் கப் மூலயமா தெரியுது. இன்னும் சிலருக்கு அந்த பழைய நினைவுகளை திரும்பவும் ஞாபகப்படுத்துகிற மாதிரியான இந்த புதிய காதலில் சில சம்பவங்கள் அரங்கேறும் அப்படிங்கிறது தான் இந்த சிக்ஸ் ஆஃப் கப்ஸ் மூலயமா யூனிவர்ஸ் நமக்கு சொல்கிற மெசேஜாக இருக்குது. ஸோ இது வந்து ஏற்கனவே நம்ம வந்து முதல் 8 ராசிகளுக்கான லவ் ரீடிங்கை பார்த்துட்டோம். இப்போது தனுசு, மகரம், கும்பம், மீனம் ஆகிய 4 ராசிகளுக்குமான லவ் ரீடிங் இந்த வார லவ் ரீடிங் உங்கள் காதல் வாழ்க்கையில் இந்த வாரம் என்னெல்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறத பற்றி பார்த்துருக்கோம். இந்த ரீடிங் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்கள் லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி இது உங்களுக்கு ரீசனேட் ஆச்சுன்னா உங்கள் ராசியோட நம்ம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சன்ஷைன் டேரட் ரீடிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு பர்சனல் ரீடிங் வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நம்மளோட டிஸ்கிரிப்ஷனில் சன்ஷைன் டேரட் ரீடிங்கோட மெயில் ஐடி கொடுத்துருக்கேன். அந்த மெயில் ஐடிக்கு நீங்கள் என்ன காண்டாக்ட் பண்ணலாம். ஓகேங்களா? Thank you.